நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு நச்சுன்னு ஒரு நாலு கார் பார்க்க போகிறோம். ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஒரு டொயோட்டோ இனோவா வந்து கொடுக்குறாங்க. சும்மா அப்படி தக தக தகன்னு ரெட் கலர்ல ஜொலிக்குதுன்னு சொல்லலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு bolero வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல், முக்கியமா அலாய்வில் வரக்கூடிய டைப். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் சதுரகிரி கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஷோரூமை தான் நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஒரு நச்சுன்னு ஒரு நாலு கார் பார்க்க போகிறோம். அண்ட் ஒரு ஆட்டோ வந்து அவைலபிளாக இருக்குது, அதுவும் சீட்டடி ஆட்டோன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல் வீடியோ வந்து இருக்க போகுது. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைவேஸ் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய ஹைவேஸில் கரெக்டாக பாவூர் சத்திரத்தில் ரயில்வே கேட்டுக்கு மேல்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா R K bunk, Indian Oil bunk வந்திருக்கு. ஸோ அந்த பல்கோட அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சாய் வளாகம், ஸ்ரீ சத்ய சாய் வளாகம், சாரல் நகர்னு சொல்லிட்டு இருக்கு. இது உள்ளதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சதுரகிரி கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நம்ம வந்து அப்டேட் வந்து எடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உள்ள என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். All over Tamil Nadu finance facility இருக்கு. பட்ஜெட் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு நம்ம சதுரகிரி கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டைல கெட்ஸ். கெட்ஸ்ல இது வந்து இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல், முக்கியமாக அலாய்வில் வரக்கூடிய டைப். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி பல பலன்னு பார்க்குறீங்களோ இதே போல தான் இருக்கும். ஏன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர், வெறும் முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அலாய்வில் வந்துருது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் எயிட்டி பர்சன்டேஜுக்கு அபோவே இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, ரியர் டிஃபாகர், பேக் வைபர். ஒரு சின்ன பட்ஜெட் கார்ல இவ்வளோ ஃபீச்சர்ஸோட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியில தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு பெட்ரோல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல கிலோமீட்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த வண்டியில எடுக்க முடியும். இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, தரமா இருக்கு. A C, power steering, power window, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டரே அப்படி லைவாக காமிச்சிருங்க. வண்டியோட பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆஃபீஸர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். வண்டியில பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது டிசம்பர் வரைக்கும். இந்த வண்டிக்கு இப்போ கேட்குற பட்ஜெட் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் மட்டும் கேட்குறாங்க. வண்டி குவாலிட்டிக்கான ரேட். வண்டி வந்து பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கலன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா சதுரகிரி கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் சும்மா அப்படி பாலிஸ்லாம் பண்ணி விட்டுருக்கு. வண்டி சும்மா அப்படி தக தக தகன்னு ரெட் கலர்ல ஜொலிக்குதுன்னு சொல்லலாம். இந்த வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக இருக்குது. ஸோ அதை வச்சு ரேட்டை நீங்கள் வந்து கம்மி பண்ணி பேசலாம். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. டீசல் வண்டி அப்படிங்கிறனால மைலேஜ் வந்து லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டர் பக்கம் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. So touch screen, audio system எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே அப்படியே காமிப்பாங்க பாருங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. பேக் சைடு வியூவும் பாருங்க. பேக்கில் செப்பரேட்டாக பேக்கில் ஸ்பீக்கர்ஸும் போட்டிருக்காங்க. ஆடியோ பொறுத்தளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு ஒரு ஷோரூம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா மேக்ஸிமம் ரேட் எல்லாம் ரீசனபிளாக கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி கரண்ட்ல இருக்குது முக்கியமாக. ஸோ வண்டி ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. இந்த மிரரில் வரக்கூடிய அந்த கேப் மட்டும் இல்லை. ஸோ இதுவும் நீங்கள் வரும்போது மேக்ஸிமம் முடிஞ்சால் வாங்கி வச்சுருவாங்க. இல்லை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை கம்மி பண்ணி பேசி, ஸோ அந்த மாருதி பிராண்டுங்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஆக்சசரிஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்து நமக்கு எல்லா பக்கமே கிடைக்கும். நம்ம வாங்கி மாட்டுறா இருந்தாலும் நம்ம மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம சதுரகிரி கார்ஸில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு பொலேரோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஏலக்கா கிரீன் கலரில் சும்மா ஒரு அட்ராக்ஷனான வெஹிக்கிள். லோக்கல் நம்பரில், முக்கியமாக லோக்கல் செவன்டி சிக்ஸ் நம்பரில் ஒரே ஓனர் கண்டிஷனில் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வண்டி இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா சும்மா பல பலன்னு இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவுட்லுக் பொறுத்தளவுக்கு ரொம்ப ஆசமான லுக்கில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூவே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இருக்கு. ரியர் வைப்பர் வந்துருது. ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு ஸ்டெப்னி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, voice mail option எல்லாமே வந்து வந்துருங்க. ஸோ சீட் பெல்ட் வேர் பண்ணலையா அழகா சொல்லும். சீட் பெல்ட் வேர் பண்ணல அப்படின்னா அதையும் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ்லேயே வந்து சொல்லிடும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திராவோட Kenwood music player. Seat covers appearance எல்லாமே சூப்பராக இருக்கு. இதற்கான விலை பார்த்தீங்கன்னா ரிமோட் கீ வந்துருது, வாய்ஸ் மெயில் ஆப்ஷன், இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய இந்த பொலேரோவுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டு ஓனர் மூணு ஓனர் வண்டியை வச்சுக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கேட்பாங்க. இவங்க சிங்கிள் ஓனருக்கு அந்த ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஒரு டொயோட்டோ இனோவா வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசினா நல்ல ப்ரைஸ்க்கு வந்து வண்டி வாங்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஒருவேளை எஃப்சி இல்லையா நினைப்பீங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாகவும் இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் ஆஃப் நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்கு. எதுவுமே குறை சொல்ற அளவுக்கு இருக்கு. பாடி அவுட்லைனே லைவாக வந்து பாருங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டாக இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்கு. பேக்ல இருந்து உங்களுக்கு உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ரூஃப் ஏசி வந்து போட்டுக்கிறாங்க. ஈஸி எல்லாமே கேஸ் ஃபில் பண்ணா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க.
ஃப்ளேயர்லாம் ஒர்க்கிங் தான். பட் ஆனால் ஏசி கேஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். A C power steering power window, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்கள். சென்டரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இது ஒரு ஜி டைப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு we type மாதிரி உங்களுக்கு சென்டரில் வந்து விஐபி சீட் செட்டிங் வந்து வந்துடுது. அது லுக்கு நல்லா இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸையும் அப்படியே காமிங்க. எல்லா சீட்டுமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு எல்லாமே வண்டியில் கிடக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் நம்பர் ஆஃப் ஓனர் நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் சதுரகிரி கார்ஸில் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு பேசஞ்சர் ஆட்டோ வந்து நம்ம சதுரகிரி கார்ஸில் வந்து இருக்குது. ஸோ இதுவும் ஒரு லோ பட்ஜெட் தான் அப்படின்னு இருக்கப்பல. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஆடியோ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஆடியோவில் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. பேக் ரெண்டு டயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இந்த வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸும் பத்து மாதம் வந்து கரண்ட்டில் இருக்குது. பேப்பர் எல்லாமே வந்து சரண்டர் பண்ணி கையில் தந்துருவாங்க. ஸோ யாராச்சும் ஏதாவது சின்னதாக தொழில் பண்ணணும், ஏதாவது வண்டி எடுத்து நம்ம சம்பாதிக்கணும், ஆட்டோ இந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆட்டோவை ட்ரை பண்ணுங்கள். ரேட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் தான் சொல்கிறாங்க. டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெப்னி உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஸ்டெப்னி டயரு, டாப் கேரியர் வந்து போட்டிருக்காங்க. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க அப்படி இருக்குன்னு. பேட்டரி எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் தான் சொல்லியிருக்காப்ல. ஸோ வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சதுரகிரி கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா ரிவ்யூஸ் வேணும், இவங்களோட அப்டேட் கலெக்ஷன் எல்லாம் அடுத்தடுத்து உங்கள் சேனலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.